நண்பர்களுக்கு வணக்கம். நான் ettiyappacholan. மிரண்டு போன உலகம். லெபனானில் நடந்து ஏறிய பேஜர் தாக்குதல், பல பயங்கரவாதியுடைய கதையை முடித்த இஸ்ரேலு. உண்மையாகவே உலகமானது மிரண்டு தான் போயிருக்கிறது. இந்த மாரியும் ஒரு போர் தாக்குதல் தொடுக்க முடியுமா அப்படின்னு உலகமே ஒட்டு மொத்தமாக மிரண்டு போயிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. முதல்ல இந்த வீடியோவுக்கு நிறைய லைக்ஸ் போடுங்க. நம்முடைய சேனலை மீட்டெடுக்கின்ற முயற்சியில் நாம் போராடிக்கிட்டு இருக்கிறோம். சில பக்ஸ் இருந்ததுனால நம்ம சேனலானது முடங்கி போயிருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த லைவை பார்க்குறவங்க தயவுசெய்து இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு நிறைய லைக்ஸை போடுங்க. வாங்க கொஞ்சம் முன்கதையை பேசிட்டு எப்படி பேஜர் தாக்குதல், அதோடு போச்சுன்னா வாக்கி டாக்கி தாக்குதல், அதுக்கப்புறம் செல்போனு, அதுக்கப்புறம் லேப்டாப்பு, இந்த மாதிரியான கேஜெட்டுகளை வச்சு இஸ்ரேலானது பயங்கரவாதியுடைய கதைகளை எப்படி முடிச்சுது அப்படின்றத ஒவ்வொன்றா விரிவாக பார்க்கலாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இரண்டாம் உலகப் போரானது முடிவடைகிறது. இரண்டாம் உலகப் போரில் அதிகமாக கொல்லப்பட்டவங்க பொதுமக்களாக இருந்தாலும் நம்முடைய ஹிட்லர் இருக்கார் இல்லையா, அவர் தேடி தேடி கொன்றது யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாரையும் தெரியும், யூதர்களை தான் கொன்றார். அவர் யூதர்களுக்கென்று வதை முகாமே வச்சிருந்தார் ஹிட்லர். அந்த அளவுக்கு யூதர்கள் மீது கொலவெறியில் இருந்தார் ஹிட்லர். அதுக்கு காரணம் முதல் உலக போரில் ஜெர்மன் தோத்ததுக்கு காரணம் யூதர்கள் தான் அப்படின்னு நினச்சார். அதனால் யூதர்களை ஒட்டுமொத்தமாக வேட்டையாடினார். அதுக்கு யூதர்கள் ஒட்டுமொத்த பேரும் ஐநா மன்றத்திடம் போய் என்னையா பண்ணிட்டு இருக்கிறீங்க, உலகம் முழுவதும் யூதர்கள் விரவி கிடப்பதனால தான் எங்களுக்குன்னு ஒரு நாடு இல்லாத காரணத்தினால தான் எல்லாருமே எங்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான், அதனால் யூதர்களாகிய எங்களுக்கு ஒரு நாடு வேணும் அப்படின்னு அன்னைக்கு உலகத்தினுடைய பெரிய அண்ணனாக இருந்த லண்டன், அதாவது இங்கிலாந்து கிட்ட போயிட்டு கேட்குறாங்க யூதர்கள். சரியா, உனக்குன்னு ஒரு நாடு கேட்குற, எங்கே இருக்குது உன் நாடு, அதை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக இஸ்ரேலில் இருந்தாங்களாம். அந்த இஸ்ரேலர் நாடு அதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு காலத்தில் பாலஸ்தீனியமாக இருந்த அந்த நாட்டை கைகாட்ட பாலஸ்தீனத்துக்கிட்ட வந்து இங்கிலாந்துக்காரன் பேச்சுவார்த்தை நடத்துகிறான் பல நாடுகளுடைய உறுதுணையுடன். ஆனால் அந்த தருணத்தில் பாலஸ்தீனம் வறுமையில் இருந்ததன் காரணமாக அவங்களால எந்த மறுப்பும் தெரிவிக்க முடியல. ஏன்னா யூதர்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை கொட்டி தந்தாங்க. அதனால் ஒரு சிறு பகுதியில் யூதர்கள் வாழ்ந்துக்கிட்டோம், அதுக்கு இஸ்ரேல்னு பேர் வச்சுக்கிட்டோம், அவங்க பாரம்பரியமான ஒரு நாடு இஸ்ரேல் நாடுன்னு சொல்கிறாங்க, இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு பஞ்சாயத்து பேசி இங்கிலாந்துக்காரன் பாலஸ்தீனத்தை ரெண்டாக உடைச்சி இஸ்ரேல்னு ஒன்று உருவாக்கிட்டு போகிறான். அன்னைக்கிலிருந்து பாலஸ்தீனக்காரங்களுக்கும் இஸ்ரேல்காரங்களுக்கும் சண்டை. உலகம் முழுவதும் பெரும் பணக்காரர்களாக, உலகம் முழுவதும் பெரும் கண்டுபிடிப்பாளர்களாக, உலகத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடியவர்களாக யூதர்கள் இருந்ததுனால அவங்களை எதிர்த்து எந்த நாட்டுக்காரனாலும் ஒன்றும் பண்ண முடியல. எளிமையாக வறுமையில் இருந்த பாலஸ்தீனக்காரங்களாலும் இஸ்ரேல்காரங்களை, அதாவது யூதர்களை ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் அந்த போரானது தொடர்ச்சியாக சண்டை போட்டுக்கிட்டே வராங்க, இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாலஸ்தீனத்தை மீட்டெடுக்கின்ற முயற்சியில் தான் பாலஸ்தீன போர்க்குழு அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஹமாஸ் ஆனது அவ்வப்போது இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடுத்துட்டு வராங்க. அப்படிதான் சென்ற ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் தொடுக்கிறாங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஏகப்பட்ட பேர் பகைவனாக இருக்கிறாங்க. அதனால நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அயன்டோம் என்று சொல்லப்படுகின்ற இஸ்ரேலை சுற்றி ஏவுகணை தாக்குதல் தொடுத்தா அதை முறியடிக்கக்கூடிய கவசத்தை பொருத்திருக்கிறான். அப்படி இருந்தாலும் இந்த ஹமாஸ் போராளிகளை பொறுத்த வரைக்கும் ஒரே தருணத்தில் ஐயாயிரம் ராக்கெட்டுகளை ஏவனதுனால அந்த அயன் டோமால தடுக்க முடியல. அது வந்து இஸ்ரேலில் வெடித்தது, மக்கள் உயிரிழந்தாங்க. அது மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்குள்ள ஹமாஸ் போராளிகள் புகுந்து கச்சேரி நடக்கின்ற இடத்துல ஒரு இரநூத்தி ஐம்பது பேரை சுட்டு கொன்னாங்க. இஸ்ரேலுக்கு கோபம் வந்துடுச்சு, விடவே மாட்டேன்டா ஹமாஸ் போராளிகளை அப்படின்னு சொல்லிவிட்டு காசா பகுதியில் இறங்கி செம்ம அடி அடித்தான் இஸ்ரேல்காரன். போரானது முடிவுக்கு வருகின்ற தருணமாகி போய்விட்டது. உடனடியாக இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நாடுகள் இருக்கும் இல்லையா, அந்த நாடுகள் எல்லாம் நாங்கள் இஸ்ரேலை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு லெபனானு, சிரியா, அதற்கு பிறகு ஈரான், இந்த நாடுகள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கின. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் லெபனான் மீது தாக்குதல் தொடுக்க முடியாது. லெபனான் வந்து நேரடியாக இஸ்ரேலுக்கு எதிராக போரில் இறங்கலை. ஆனால் ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஹிஜிபுல்லா தீவிரவாதிகள் குழு இருக்குது. அந்த குழுவானது இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கி தாக்குதலை தொடுக்குது. சிரியா மீதும் தாக்குதல் தொடுத்தான் இஸ்ரேலுக்காரன். லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஜிபுல்லாக்கள் மீதும் தாக்குதல் தொடுக்கலாம் அப்படின்னு போகிறான். ஆனால் லெபனான் வந்து ரஷ்யா ஆதரவு நாடு. அதனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் லெபனான் மீது தாக்குதல் தொடுத்தான்னா இஸ்ரேல் வந்து இஸ்ரேலை வந்து ரஷ்யா தாக்கும். அதனால் லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுக்கலை. ஆனால் இருந்தாலும் அந்த ஹிஜிபுல்லா பயங்கரவாதிகளை எப்படிரா சோலி முடிக்கிறது அப்படின்னு வந்து இஸ்ரேல் யோசிக்கிறான். அதுக்காக அவன் போட்ட திட்டம் தான் இந்த பேஜர் வெடிப்பு தாக்குதல், அதுக்கப்புறம் வாக்கி டாக்கி வெடிப்பு தாக்குதல், அதுக்கப்புறம் லேப்டாப்பு, அதுக்கப்புறம் செல்போனு, கம்ப்யூட்டர் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த கேஜெட்லையும் வெடிப்பொருட்களை வச்சு அந்த கேஜெட்டை ஆன் பண்ண உடனே பேட்டரியுடன் இணைந்து வெடிக்கின்ற அளவுக்கு டெக்னாலஜியை உருவாக்கி இன்னைக்கு லெபனானில் இருக்கக்கூடிய எஜிபுக்கெல்லாம் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறான் இஸ்ரேல்காரன். அது இஸ்ரேல் வந்து ஒத்துக்கலனா கூட அவனுடைய தொழில்நுட்பம் இதுதான் என்பதை பற்றி உலக நாடுகள் தெரிந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ரஷ்யா ஆதரவு பெற்ற லெபனான் மீது தாக்குதல் தொடுக்க முடியலன்னா அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளான எஜிபுல்லாக்களை அழிச்சாதான் ஹமாஸ்களை ஒழிக்க முடியும். ஹமாஸ்களை ஒழிச்சாதான் இஸ்ரேல் அமைதியா இருக்கும் என்பதனால இந்த மாதிரி கேஜெட் தாக்குதலை தொடுத்திருக்கிறான் அப்படின்னு ரஷ்யா இன்னைக்கு கண்டறிந்து கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது.
இந்த கேஜெட் தாக்குதல் மூலமாக லெபனானில் இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். வெறும் பேஜர் தாக்குதல் மூலமாகவே வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு வாக்கி டாக்கி, அதுக்கப்புறம் செல்போனு, லேப்டாப்பு இந்த மாதிரி வெடித்து சிதறந்தனால அதன் மூலமாக ஒரு இருபது பேருக்கு மேலாக உயிரிழந்திருக்கின்றார்கள். முக்கியமாக இந்த பேஜர் தாக்குதல் மூலமாக அந்த ஹிஜ்புல்லானுடைய முக்கிய தளபதி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அதே மாதிரி ஈரானுடைய தூதுவர் ஹமானி அவர் வந்து காயமடைந்திருக்கின்றார். ஆக மொத்தத்தில் இந்த பேஜர் தாக்குதல் மூலமாக இஸ்ரேலானது ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறது. போரை அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போயிருக்கிறது. உலகமே வியந்து போயிருக்கிறது. இப்போ எல்லாரும் உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கும், இன்னைக்கு ஸ்மார்ட் போனானது எவ்வளோ இலகுவாக எவ்வளோ குறைவான விலையில் கிடைக்குது. ஆனால் இந்த ஹிஜ்புல்லா தீவிரவாதிகளை பொறுத்த வரைக்கும் பேஜரை பயன்படுத்துகிறாங்களே, அதெல்லாம் தேவையா, அதனால தானே வெடிச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது பேஜரில் வருகின்ற தகவலை மட்டும்தான் யாரால ஆக்ட் பண்ண முடியாதான். அதனால் பயங்கரவாத குழுக்களை இருப்பதனால பேஜர் இருக்குல்ல, பேஜர் அதில் வருகின்ற செய்தியை யாரும் ஆக்ட் பண்ண முடியாது, நம்ம எங்கே இருக்கிறோம்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாது, தகவலை ஈஸியாக பரிமாறிக்கொள்ளலாம் என்பதனால இன்னும் கூட அந்த பேஜரை ஹெஜ்புல்லா தீவிரவாதிகள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை கண்டுபிடித்த ஹமாஸ் தவறு இஸ்ரேலானது அவங்கள ஒழிச்சு கட்ட போட்ட திட்டம் தான் இந்த பேஜர் வெடிப்பு. இந்த பேஜரை ஹெஜிபுல்லாக்கள் எங்கடா வாங்கியிருக்கான்னு கேட்டிங்கன்னா தைவான்லேருந்து வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஐயாயிரம் பேஜர்கள் வெடித்திருக்கிறது. அதேமாதிரி வாக்கி டாக்கிஸ்கள் யாரெல்லாம் பயன்படுத்தினாங்க அத்தனை பேருக்கும் வெடி குண்டு வச்சிருக்காங்க, அதுக்குள்ளே அதுவும் வெடித்து சிதறி இருக்குது. வீட்டுக்குள் இருந்த லேப்டாப்பில் இருந்து ஹிஜிபுல்லாக்கள் பயன்படுத்தின லேப்டாப் வரைக்கும் வெடிச்சிருக்குது. அதனால் லெபனானுடைய அரசாங்கமானது நம்ம நாட்டில் யாரும் கேஜெட்டை ஆன் பண்ணாதீங்க, அது செல்ஃபோனாக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம், இல்லை வாக்கி டாக்கியாக இருக்கலாம், இல்லை பேஜராக இருக்கலாம், எதையுமே ஆன் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் பரிசோதித்து விட்டு அதற்கு பிறகு ஆன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான தடையை போட்டிருக்காங்க. இப்போ லெபனானும் ரஷ்யாவும் வந்து யோசிக்கிறாங்க, தைவான்ல இருந்து ஹெஜிபுல்லாக்கள் பேஜர் வாங்கியிருக்கிறாங்க, ஆனால் அந்த பேஜருக்குள்ள இஸ்ரேலுக்காரன் எப்படா வெடிகுண்டை வச்சான் அப்படின்றது தான் எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தேகம். ஏன்னா தைவான் அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அந்த நாட்டில் தயாரிக்கப்பட்ட பேஜரில் வெடிகுண்டை வச்சிருக்க முடியாது. இப்போ இஸ்ரேலானது யாரெல்லாம் கொல்லணும்னு முடிவு பண்ணாங்களோ அப்படி முக்கியமான நபர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்த்து கட்டியிருக்குது. இன்றைக்கி ஹெஜ்புல்லா இயக்கமே வந்து மொத்தமாக சோலி முடிச்சிருக்கிறது இஸ்ரேல். இப்படி ஐந்து மாத காலமாக திட்டம் போட்டு இதில் வெடிகுண்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பேஜரில் வெடிகுண்டு வைக்கணும்னா சாதாரண காரியமாக? எத்தனை நாள் இதை செஞ்சுருப்பாங்க? ஒரு நாட்டிலேருந்து பேஜரை வாங்கி அதில் இஸ்ரேல் குண்டை வச்சு அதை கொண்டு வந்து லெபனானில் விற்று ஹெஜிபுல்லாக்கள் வாங்கி எவ்வளோ பெரிய நெட்வொர்க் இது நடந்திருக்கும், மொசாட் அமைப்பு எப்படி இதை வேலை பார்த்தது அப்படின்னு உலகமே வியந்து போய் மோப்பம் முடிச்சுட்டு இருக்கிறாங்க.
இதில் அமெரிக்காவும் வியந்து போயிருக்கிறது. இஸ்ரேலை எல்லா தொழில்நுட்பத்தையும் மிஞ்சிட்டான் போலக்குது, நம்மளே நாளைக்கு எடுத்து சாப்பிட்ருவான் போலக்குது அப்படின்னு உலகமே மிரண்டு போயிருக்கிறது. தைவான் அரசாங்கமானது மறுத்து விட்டது. எங்கள் நாட்டிலிருந்து எல்லாவற்றையும் பரிசோதித்து அனுப்பிச்சிட்டோம், எங்கள் நாட்டில் அது நடக்கலப்பா அப்படின்னு தைவான் வந்து சொல்லிடுச்சு. எங்ககிட்ட வாங்கின்னு போனவங்க அதற்கு பிறகு தான் வச்சிருக்காங்க, அவங்க எங்கே வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, எப்படி வச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு தைவான் சொல்லிடுச்சு. ஆனால் இந்த பேஜருக்குள்ள குண்டை இஸ்ரேலுக்குள்ளேருந்து வச்சாங்களா இல்லை வேற நாட்டிலேருந்து எங்கேயாவது வச்சு இதை கடத்தினாங்களான்னு தெரியல. ஏன்னா எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருட்களாக இருந்தாலும் சரி, பரிசோதனைக்கு பிறகு தான் வந்து லெபனான் இறக்குமதி செய்யும். அப்படி பரிசோதிக்கின்ற போது எந்த ஒரு ஸ்கேன்லேயும் வந்து இந்த வெடிப்பொருட்கள் கண்டுபிடிக்க முடியல. இந்த தொழில்நுட்பத்தை இஸ்ரேல் எப்போ கண்டுபிடிச்சது? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஏர்போர்ட்டில் இவ்வளோ பொருட்கள் ஏற்றுமதி பண்ணுகின்ற போது கண்டிப்பாக அதில் சிக்கியிருக்கும். ஆனால் சிக்காமல் லெபனானுக்கு போய் பேஜர் வெடித்திருக்குது, அதன் மூலமாக பயங்கரவாதிகள் செத்துருக்காங்கன்னா எப்படி? உண்மையாகவே உலகத்தை மிரட்டி இருக்கிறான், பயங்கரவாதிகளை போட்டு தள்ளி இருக்கிறான். பல இடங்களில் பொதுமக்களும் இந்த பேஜர் வெடிப்பினால் உயிர்ந்திருக்கிறாங்க. நேற்று இணையதளம் முழுவதுமே வந்து இந்த பேஜர் வெடிப்பை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இஸ்ரேலானது பல முக்கிய தலைவர்களை மொசாட் கொண்டு போட்டு தள்ளிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஹிஜ்புல்லா தீவிரவாத இயக்கத்தையே பேஜர், லேப்டாப்பு, செல்போனு, அப்புறம் வாக்கி டாக்ஸி இதன் மூலமாக குண்டு வச்சு சோழி முடிச்சிருக்குது. ஒட்டுமொத்த சாம்ராஜ்யம் விழுந்திருக்கிறது. ஸோ அதனால் ஹமாஸை ஒழிச்ச இஸ்ரேலு ஹிஜ்புல்லாவும் ஒழிச்சிருக்கிறது. அது இது நடந்துக்கிட்டே இருக்கின்ற தருணத்தில் இஸ்ரேல் மீது ஹமாஸு வெடிகுண்டு தாக்குதல் தொடுத்துருக்குறாங்க. அதையும் சமாளிச்சுக்கிட்டு சிரியா மீதும் தாக்குதல் தொடுத்துருக்குறாங்க. அதனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பல நாடுகளுக்கு பதிலடி கொடுத்து கொண்டு இந்த பேஜர் குண்டை எப்படி தயாரிச்சான் அப்படின்றது தான் எல்லாருடைய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஒரு நாடு பதட்டத்தில் இருக்கின்ற பொழுது, இன்னொரு நாட்டை எதிர்கொண்டு கொண்டு இருக்கின்ற பொழுது இவன் தொழில்நுட்பத்தை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போனான் அப்படின்றதும், இதுக்கு பின்னாடியிலிருந்து யார் உழைச்சாங்க அப்படின்னு உலக நாடுகளுக்கு வியப்பாக இருக்குது. ரஷ்யா தான் முதல் கண்டனத்தை பதிவு செய்திருக்குது. அதேமாதிரி இஸ்ரே லெபனானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதனால் புதிய போர் முறையை உருவாக்கி இருக்குது இஸ்ரேலு. கேஜெட் மூலமாக தாக்குதல் தொடுத்துவது, லேசர் மூலமாக தாக்குதல் தொடுக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் இப்போ தான் வெகு மக்கள் பயன்படுத்தக்கூடிய கேஜெட் மூலமாக முதல் தாக்குதல் தொடுத்திருப்பது உலகமே மிரண்டு போய் பார்க்கிறது. பயங்கரவாதிகளுக்கு எப்படி பதிலடி கொடுத்தா என்ன? ஏற்கனவே வந்து நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையானது ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பதிலளிக்கப்படும் அப்படின்னு சொன்ன மாதிரி பயங்கரவாதிகள் கண்ணி வெடி வைப்பது, மனித வெடிகுண்டாக மாறுவது, இப்படி செய்கின்ற போது ஏன் பேஜரில் குண்டு வச்சு அவங்களை ஒழிக்கக்கூடாது அப்படின்னு இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் இருக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு எதிராகவும் இருக்கின்றார்கள். இதன் மூலமாக அப்பாவி பொதுமக்கள் சாகாமல் இருந்தால், பாதிப்பு அடையாமல் இருந்தால் எதுவும் நல்லது தான். யார் யாருக்கு சண்டையோ அவங்க மட்டுமே மோதிக்கிட்டா சூப்பர், உலகம் அமைதியாக இருக்கும் அப்படின்றதுடன் அடுத்தது இஸ்ரேலானது என்ன மாதிரி தாக்குதலை தொடுக்க போது எதிரிக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.